என்ன சொல்கிற?
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்லாம் சொல்ல முடியாது.
சொல்லுங்க.
ஹாய் மக்களே.
ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், டுடே காளியன் கோயிலில் ஆடி மாதம் வளையல் போடுறாங்க, போமா?
ஆடி மாதம் தெருவில், அம்மா வீட்டு தெருவில் காளியன் கோயிலில் சாமிக்கு வந்து வளைகாப்பு போட்டாங்க. நம்ம அங்கே தான் இன்றைக்கி போயிருக்கோம். போய் அங்கே பிரசாதம் கொடுக்குற டைம் தான் கரெக்டாக போனோம். நாங்கள் எல்லாம் போட்டு முடித்தோன்னே போய் ஃபேமிலிக்கே பிரசாதம் வாங்கிட்டு பருப்பு பாயாசம் கொடுத்தாங்க. தென் ரவை ரவையில் செஞ்ச கேசரி, பால் சாதம், அப்புறம் தக்காளி சாதம், அப்புறம் சாம்பார் சாதம் இதெல்லாம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு அப்புறம் பாப்பா விளாண்டுக்கிட்டு இருந்தா. விளாண்டு முடித்தோடனே அப்படியே நாங்கள் சாமியை பார்த்துட்டு மேலே கோபுரம் வந்து சிவனும் பார்வதி உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். சாமியை மேலே கோபுரத்தில் வளையல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிக்கிட்டு தென் அப்புறம் வந்து நாங்கள் சாமி கும்பிட்டோம். போய் பிரசாதம்லாம் வாங்கிட்டு தான் போய் சாமி கும்பிடவே போனோம். வருஷம் வருஷம் சூப்பராக இருக்கும். இந்த கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
அம்மா வீட்டில் கோவில் பொங்கல்
பின்னால் டைல்ஸ் தெரியுதுங்களையா, அங்கேயெல்லாம் வளையல் போட்டிருப்பாங்க, இன்னும் கிராண்டாக போட்டிருப்பாங்க.
ஆடி மாதம்.
இந்த கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, அவ்வளோதான்.
சாமி பூசணிக்காய் இருக்கு.
தென் நாங்கள் சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் டேவிட்டுக்கும் சாமியை கும்பிட்டு திருநீரெலாம் பூசி விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.